யோசிக்காமல் சொல்லுவேன் சீமான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ரோல் மாடல் அவர் தான் ப்ரோ. இல்லை அவங்க மட்டும் சொத்தா கடற்கரை நம்ம அவங்க இஷ்டத்துக்கு பேனா வைக்கிறேன் பென்சில் வைக்கிறேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவரை மாதிரி கையில் பேப்பர் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு அரசியல்வாதியால் பேச சொல்லுங்க, நான் ட்ரெஸ்ஸை ஊற்றி நடக்கிறேன். சீமான் என்ன சொன்னார், நீ வையி நான் உடப்பேன் அப்படிங்கிற ஒரு கெத்து மாசு அவர்கிட்ட பிடிக்கும் ப்ரோ. எனக்கு யோசிக்காமல் சொல்லுவேன் சீமான் சீமான் சீமான்.
தம்பி வணக்கம். இப்போ தமிழ்நாட்டு அரசியலாம் நீங்கள் கவனிக்கிறீங்களா?
கவனிப்பேன்.
இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் எந்த தலைவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் முதலமைச்சராக வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
யோசிக்காமல் சொல்லுவேன் சீமான்.
என்ன காரணம்?
அவரோட பேச்சு பிடிக்கும். அவர் இப்போ நடக்கிற அரசியலை பற்றி பேசுகிற விமர்சனத்தெல்லாம் நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அது எப்போ எப்படி இருக்குது என்னன்னு நம்மளுக்கு தெரியுதுல. நல்லா ஆட்சி கொடுக்குறங்கிற பேரில் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. செ செல்லை கட்டுறேன், பேனா வைக்கிறேன், பென்சில் வைக்கிறேன், எதுக்கு அதெல்லாம்? என்ன ப்ரோ இதெல்லாம்? கடற்கரை இருக்குன்னா அதில் அவங்க மட்டும் சொத்தா கடற்கரை? நம்ம அவங்க இஷ்டத்துக்கு பேனா வைக்கிறேன் பென்சில் வைக்கிறேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் மீறி அவங்க கட்சி அவங்க கட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மீட்டிங்கில் திமுக காரன் நிற்கிறாங்கன்னு தெரியும். அது தெரிஞ்சும் சீமான் என்ன சொன்னார், நீ வையி நான் உடப்பேன் அப்படிங்கிற ஒரு கெத்து மாசு அவர்கிட்ட பிடிக்கும் ப்ரோ எனக்கு. அதுக்கப்புறம் அவரை மாதிரி கையில் பேப்பர் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு அரசியல்வாதியால் பேச சொல்லுங்கள், நான் ட்ரெஸ்ஸை ஊற்றி நடக்கிறேன், பேச சொல்லுங்கள் பார்ப்போம். யாரால் பேச முடியும்? யாராலையும் பேச முடியாதுல்ல. தமிழ்நாட்டு அரசியலில் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்க அரசியலில் யாரால் பேச முடியும் சொல்லுங்கள். அதனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தலில் எங்கள் காலேஜை பார்த்துங்க, எங்கள் காலேஜில் உள்ள முக்கால்வாசி பேருக்கு சீமான் தான் ப்ரோ பிடிக்கும். பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியலில் அவர் தான் ஜெயிப்பார். யோசிக்காமல் சொல்லுவோம் சீமான் சீமான் சீமான்.
இப்போ சீமான் பேசுறதுல உங்களுக்கு ரொம்ப ஈர்த்த கொள்கை ஒன்று இருக்குல்ல, சீமான் பேசுனதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஈர்ப்பு வந்திருக்கும்ல, அது எதுன்னு உங்களுக்கு சொல்றீங்களா எங்களுக்காக?
விவசாயிலாம் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்களே ப்ரோ, இந்த கடன் அது மாதிரி இது மாதிரிலாம் அது ப்ரோ. அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் நீ உனக்கு என்ன தோணுதோ அதை செய், டாக்டர் ஆகுமா டாக்டர் ஆகு, கரெக்டாக இது பண்ணுமா அது பண்ணு, இல்லை ஊர் சுற்ற பிடிக்குமா ஊர் சுற்றி. நான் இப்போ இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல்லாம் கல்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒழுங்கற்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். அப்புறம் வந்தால் நல்லாயிருக்கும் ப்ரோ. நவீன அரசியல் அப்படிங்கிற ஒன்று அவர் கொண்டு வந்து நவீன அரசியலில் அவர் கல்வியும் கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பான த மாநிலமாக மாறுறதுக்கு.
இப்போ சீமான் பேசுகிற அரசியல்லாம் வந்து சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு திமுக வந்து சொல்கிறாங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சாத்தியமா சாத்தியம் இல்லையா சீமான் சொல்கிற அரசியல் எல்லாமே?
ஒரு ஒரு வளர்ச்சியை பார்த்து பொறாமை வந்து எங்கே பார்த்தாலும் தான் ப்ரோ வரும். அதுக்குன்னு நம்ம வந்து வளர்ச்சி இல்லாமலாம் அப்படின்னு வளராமலாம் இருக்க முடியாதுல்ல. நம்மளுக்கு நம்ம செய்கிறது செஞ்சுட்டு தான் இருக்கணும். பேசுகிறோம் பேசி தான் இருப்போம். நாய் குலைக்குதுன்னு நாய் கையில் கல் எடுத்து அடிக்க முடியுமா? அது மாதிரி தான் ப்ரோ.
இப்போ இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் முதலமைச்சராக நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக ப்ரோ, அதெல்லாம் யோசிக்காமே சொல்லலாம். கண்டிப்பாக அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது ப்ரோ.
இப்போ உங்களுக்கெல்லாம் வயது என்ன நண்பா இருக்கும்?
எனக்கு இப்போ ஜனவரி வந்துச்சுன்னா பதினெட்டு ப்ரோ.
இப்போ பதினெட்டு வயது கடந்த பிறகு சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ, யோசிக்காமல் அவர் தான் ப்ரோ.
இப்போ
என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ரோல் மாடல் அவர் தான் ப்ரோ.
காசு கொடுத்தா யாருனாலும் ஓட்டு போட்டுடலாம். காசு நமக்கு முக்கியம் இல்லை, நமக்கு மக்களுக்கு தேவையான எல்லாம் செய்யணும். அதுக்கு தான் நம்ம ஓட்டு போட முடியும். சும்மா காசு கொடுக்குறான்னு ஓட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒன்றும் செய்ய மாட்டானுங்க. இப்போ மோடி காசு கொடுக்குறான்னு அவருக்கு ஓட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. நமக்கு செய்கிற ஆளுக்கு தான் நம்ம ஓட்டு போட போகிறோம்.
அப்படி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளில் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பிஜேபி, இந்த நான்கு கட்சிகளில் எந்த கட்சி வந்து மக்களுக்கு வந்து காசு கொடுக்காம மக்களுடைய பிரச்சனையை பேசி ஓட்டு கேட்கறதா நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் அண்ணன் சீமான் அண்ணன்.
அவர் பேசலாம் கேட்டிருக்கீங்க.
ஆ ப்ரோ, அவர் பேசுறதான் கருத்து ப்ரோ. அவர் வந்தால் நமக்கு செய்வார்னு அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அவர் ஒரு ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுற மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்க இப்போ வந்து பணம் கொடுக்குறாங்கன்னு ஓட்டு போட்டுடுறாங்க, சரிங்களா? பணம் கொடுக்குறேன்னு ஓட்டு போடுறாங்க. ஆனால் இவனுங்க பணத்தை கொடுத்துட்டு ஒன்றும் செய்ய போகிறதில்ல அவங்களுக்கு. அது மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க பணத்துக்காண்டி ஓட்டை போட்டுடுறாங்க. நமக்கு இப்போ நம்ம நமக்கு செய்கிற ஆளுக்கு தான் நம்ம ஓட்டை போட முடியும். பணத்தை பார்த்துட்டு எல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா அந்த ரோடு போட மாட்டானுங்க, எதுவுமே பண்ண மாட்டானுங்க. இப்போ எங்கள் ஊர் சைட்லாம் ப்ரோ பள்ளம் மேடுமா கிடக்கு, அங்கிட்டலாம் ஒருத்தனை செய்ய மாட்டானுங்க. இந்த ஆட்சி டிஎம்க்கு சரியில்லை ப்ரோ. அண்ணன் சீமா அண்ணன் வந்து ஜாதி பற்றலாம் பழக மாட்டார்.
அப்பாவை நம்பல,
அவர் செய்கிறதுனா செய்வார். அவர் வரணும், ஆட்சிக்கு வரணும். அவர் வந்தால் தான் எல்லாம் செய்வார். அவர் மேலே எங்கள் நம்பிக்கை இருக்குது, செய்வார்னு இருக்குது. அந்த அண்ணனை வந்து யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாம் இப்போ வந்து மக்கள்லாம் காசை தான் பார்க்குறதே தவிர அவரோட மனசை பார்க்க மாட்டேங்குது. ஆ
ஊர் எங்க அம்மா அப்பாவை நான் நம்பல, என் தம்பி தங்கைகளை தான் நம்புறேன், அவங்க எனக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு சொல்றாருல்ல, அந்த நம்பிக்கை வீணா போயிடுமா இல்ல வெ- வெ- வென்றுவாரா?
வென்றார் ப்ரோ, எனக்கு தெரியும். அவர் செய்வார். வந்தார்னா ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக செய்வார். இப்போ வந்தானுங்க, ஸ்டாலின் தான் வந்தார், நீச்சல் அடிக்க சொன்னார் மாதிரி இப்போ பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம அண்ணன் சீமான் வருவாப்புல செய்வாப்புலன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சீமான் அண்ணனுக்கு தான் ஓட்டு கண்டிப்பாக போடுவேன் நான்லாம். நம்ம பாய்ஸ் அதுக்கு தான் போடுவாங்க. காசு வந்து இப்போ வந்து ஜென் ஜெனரேஷன் வந்து மாறிடுச்சு. டூ கே கிட்ஸ் ஆகிட்டாங்க எல்லாரும். இப்போ எல்லாத்துக்கும் மூளை வளர்ச்சி எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அதனால காசு வாங்கினாலும் கரெக்டாக யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக போடுவாங்க. நம்ம அம்மா அப்பா வந்து காசு வாங்கினாலும் அவங்களுக்கு பழைய கை வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்சி தான். இப்போ வந்து நாலு கட்சியாக மாறிடுச்சா, அதனால ஓட்டு நாலு பிரிவாக மாறும். அதனால கண்டிப்பாக ஈக்குவலுக்கு ஈக்குவல் வரும். அண்ணன் சீமான் வரதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சின்னு நான் இது எனக்கு எனக்கு தெரிஞ்சுன்னா நான் இது வரைக்கும் ஒரு மூணு பீடு ஓட்டு போட்டேன்னா எந்த விதமான ஒரு மாற்றமும் எதுவுமே இல்லை. நம்ம தமிழ் நாம் தமிழர் கட்சியில் சீமான் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்களா, பேச்சில் மட்டும் இல்லாமல் ஒரு ஆட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு இந்த வாட்டி எங்கள் எங்கள் சைடில் உள்ள நாகப்பட்டினம் உள்ள இளைஞர்கள்லாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். சான்ஸ் கொடுத்தா அந்த பேச்சில் மட்டும் இல்லாமல் செயலில் காமிச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அண்ணனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களோட ஓட்டு அண்ணனுக்காக தான் கண்டிப்பாக போடுவோம் நாங்கள்.
அம்பேத்கர் அப்போ சொல்லிட்டு போயிட்டாரு, கான்ஸ்டியூஷன் லா வந்துட்டு உருவாக்கிட்டு போயிட்டாரு. ஆனால் இப்பொழுது நான் பார்க்கும்போது வந்துட்டு அங்கே வந்து அரசியல் வந்துட்டு சரியாக வந்துட்டு இல்லைன்னு தான் நான் சொல்லலாம். ஏன்னா இப்போ அரசியலை நீங்கள் வந்து பார்க்கும்போது வந்துட்டு காசு இருக்கவன் தான் பிழைப்பரசியல் பண்ணுறவன் தான் அரசியல் பண்ணுறான். அரசியலை பொறுத்தளவுக்கு வந்துட்டு யார்கிட்ட காசு இருக்குது, எந்த ஜாதியா, இந்த ஆட்களில் வந்துட்டு எவ்வளோ மக்கள் மக்கள் அளவு இருக்குது அப்படின்னு பார்த்து தான் வேட்பாளர்கள் நிறுத்துறாங்க. ஆனால் நம்ம கட்சியை பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது. ஒடுக்கப்பட்டவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறவங்களும், ஏன்னா அவன் தான் கஷ்டப்பட்டவனோட வழிகள் தெரியும், அவன் தான் வந்துட்டு வருத்தப்படுறவங்க காசு பணம் அதோட அருமை தெரியும், சாப்பாடோட. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோர்ட்டுக்கு சரக்குக்கும் தான் மக்கள் சேருவாங்க. ஆனால் நம்ம கூட்டத்தில் வந்துட்டு அப்படி கிடையாது. எல்லாரும் வந்துட்டு உணர்வுபூர்வமாக சேர்றாங்க. ஸோ இந்த ஒவ்வொரு அடிப்படை காரணங்கள் தான் வந்துட்டு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுது. இங்கே இருக்கிற எல்லா மக்களும் பார்க்கும்போது கட்சியை வந்துட்டு எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாருன்னா வந்துட்டு அடிப்படை தகுதி என்னன்னா வந்துட்டு ஒரே காரணம், எல்லாரும் சமம் அப்படின்னு நினைக்கிறது தான். அப்படி எல்லாரும் சமம்னு நினைக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு ஆட்களும் இந்த கோட்பாடை ஏற்றுட்டு போகிறனால வந்துட்டு யாரும் வந்து இந்த ஆளுங்க அந்த ஆளுங்க அப்படிங்கிற ஒரு கோட்பாடே கிடையாது. எல்லாரும் சமம் அப்படிங்கிறனால நாங்கள் கன்ஃபார்மாக வெல்லுவோம். எங்களுக்கு வந்துட்டு ஆணுக்கு பெண் சமம் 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 கிடையாதுங்கிறவங்க தான் திராவிட கட்சிகள். ஆனால் வந்துட்டு ஒரு ஆணை பெற்றெடுக்கிறவ வந்துட்டு பெண் தான். அந்த அளவுக்கு ஒரு ஆணை வலிமையான ஆணை பெற்றெடுக்கிறவ வந்துட்டு எப்படி வந்துட்டு வலி விழந்தவளா இருப்பா. அப்ப அறிவை தரவலே அவளாக தான் இருக்கிறா. அப்ப வந்துட்டு அவங்களுக்கு ஆட்சி பண்ணணும். நம்ம வந்துட்டு முன்னொரு காலத்துல நம்ம கும்புற கடவுளே வந்து பெண் தான். அதே மாதிரி வந்துட்டு ஆட்சியான வேலு நாச்சியார் சொல்லணும். நம்ம எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் வந்து இந்த நாடை இந்த நாடை ரூல் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அவங்களுக்கு வந்துட்டு தகுதி இல்லைன்னு வந்து திராவிட கட்சிகள் சொல்லலாம். ஆனால் இந்த தமிழ் மண்ணில் வந்துட்டு பிறந்த த செந்தமிழ் சீமான் ஐயா வந்துட்டு தெரியும். அதனால தான் வந்து பெண்களுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாரு.
சீமான் கட்சி தான் பிடிக்கும்.
எதனால?
எதனால அப்படின்னா அவர் வந்துட்டு அக்ரிகல்ச்சருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. ஆனா வந்துட்டு அக்ரிகல்ச்சர் பேக் போனுங்கிறதுனாலே அது பின்னாடியே மறைச்சிட்டாங்க. அதனால அவர் அவர் தான் பிடிக்கும்.
சீமான் தான் நான் தமிழர் கட்சி.
எதனாலமா?
அவங்க ஐடியாஸ் நல்லா இருக்கு. ஸோ கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, அதை அமலுக்கு கொண்டு வந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் தலைவர்களை உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யாரு?
சீமான் தான்.
என்ன காரணமா?
நல்லா பேசுவாங்க, அவங்க சொல்றதெல்லாம் நல்லா இருக்கும். அவங்க விவசாயத்துக்காக பண்றாங்க, அதனால ரொம்ப பிடிக்கும்.
சீமான் முன்வைக்கிற கொள்கைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கொள்கை எது?
விவசாயத்துக்காக பண்றது எல்லாமே பிடிக்கும்.
சீமான்.
சீமான் எதனாலமா சீமான் பிடிக்கும் உங்களுக்கு?
சீமான் நல்லா பேசுவாரு, நல்லா மேடையில வந்து மக்களுக்கு நல்லா செய்வாரு எல்லாமும், அதனால பிடிக்கும்.
விவசாயிங்களுக்குலாம் அதிகமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்க கொடியே வந்து எப்படி இருக்கும்னா விவசாயிக்குள்ள கொடியா இருக்குமா, அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு இந்த அண்ணனுக்கு போடணும்னு தான் இருந்தேன். ஆனாலும் எனக்கு பதினெட்டு வயசு ஆகலையா. இந்த வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் அண்ணனுக்கு தான் என் ஃபர்ஸ்ட் ஓட்டு.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப எங்களுக்குன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்து பேசுவாங்க. கட்சி அதிகமா நம்ப மாட்டாங்க. யார் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன் பண்ணி பேசுவாங்க. அதனால எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நீங்க வந்துருவீங்க அடுத்த வாட்டி வந்துருங்க, நீங்க தான் வரணும் எங்களுக்கு.